குரானில் நீங்கள் பார்க்கலாம் நம்ம அடிக்கடி அதாவது கேட்கக்கூடிய துவாக்களில் ஒன்று தான் ரப்பிஷ்ரஹலி சதுரி ரப்பிஷ்ரஹி சதுரி அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த அதாவது பிரார்த்தனையை யார் கேட்டதாக நாம் படிக்கிறோம் மூசா அலை இஸ்லாம் கேட்டதாக இந்த பிரார்த்தனையை பற்றி நாம் படிக்கிறோம் ரப்பிஷ்ரஹலி சதுரி ஒயஸ்ர் அலி அம்ரி வஹலுல் ஒகுதம்லி சானி எஃப் கஹூ கௌலி இது வந்து மூசா அலி இஸ்லாம் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை இதில் முதலாவது வார்த்தையே ரப்பிஸ்ரஹலி சதுரி அல்லாஹ் எனக்காக எனது உள்ளத்தை விரிவுபடுத்துவாயாக இப்போ அந்த துவாவுடைய முதல் அம்சமே அல்லாவிடத்தில் வந்து மூசா அலி இஸ்லாம் அதாவது இஸ்ரஹலி சதுரி எனது உள்ளத்தை நீ விரிவுபடுத்துவாயாக எனக்காக எனது உள்ளத்தை நீ விரிவுபடுத்துவாயாக விசாலப்படுத்துவாயாக என்ற வார்த்தையை அதாவது ரபிஷ் ரஹி சதுரி அப்படியே எனக்காக எனது உள்ளத்தை நீ விரிவுபடுத்துவாயாக விசாலப்படுத்துவாயாக ஒரு வாக்கு கேட்குறார் இப்போ மூசா அலி இஸ்லாம் இதை வந்து எந்த நேரத்தில் இந்த பிரார்த்தனையை மூசா அலே இஸ்லாம் அவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் ஃபிரௌனை எதிர்கொள்ள ஃபிரௌனை சந்திப்பதற்கு போகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்கிறார்கள் மூசா அலி இஸ்லாம் கேட்கிறார் அப்படின்னா நம்ம விளங்கக்கூடிய அர்த்தத்தை விட ஒரு ஆழமான அர்த்தம் உண்டு எனது இந்த உள்ளத்தை விரிவுபடுத்தல் என்கின்ற ஒரு அம்சத்தை ஒரு ஃபிராவுனை ஒரு கொடுங்கோலனை எதிர்கொள்ளப் போகிற நேரத்தில் அவர் கேட்கக்கூடிய துவா என்ன என்று சொன்னால் என்னை தைரியப்படுத்தி என்னை உற்சாகப்படுத்தி என்னை பலப்படுத்து அப்படின்னு தான் கேட்டிருக்கணும் அதை கேட்காம அவர் எப்படி கேட்குறாருன்னு சொன்னால் ரப்பிஷ்ரஹி சௌத்ரி எனது உள்ளத்தை எனக்கு விசாலப்படுத்துவாயாக எனக்காக எனது உள்ளத்தை பலப்படுத்துவாயாக என்று மூசா அலி இஸ்லாம் என்ன செய்கிறாங்க பிரார்த்தனை செய்கிறார்கள் இதுதான் அந்த விரிவடையும் உள்ளம் என்ற அந்த தலைப்பை நாம் புரிந்து கொள்வதற்குரிய முக்கியமான ஒரு நிகழ்வு தான் இது எனவே இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு தலைப்பு மூசா அலி இஸ்லாம் ஃபிரௌனை சந்திப்பதற்கு போகிற நேரத்தில் இந்த பிரார்த்தனை மூசா அலி இஸ்லாம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல வந்து நம்ம விரிவடையும் உள்ளம் என்கிற தலைப்பை நாம் இன்னும் ஆழமாக புரிந்து வேண்டும் இந்த சுதூர் உள்ளத்தை விரிவுபடுத்தல் இன்ஷிரா உள்ளத்தை வந்து விசாலப்படுத்தல் என்றது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த துவாவையும் நாம் இந்த பிரார்த்தனையை செய்கிற நேரத்தில் உள்ளத்தை விசாலப்படுத்த உள்ளத்தை விசாலப்படுத்த நம்ம என்ன புரிந்திருக்கிறோம் இதுவரை காலமும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளுற நேரத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதில் எவ்வளோ உண்டு என்பதையும் நாம் அவுனை சந்திக்கிற நேரத்தில் முசார் அரசில் இந்த துவாவை ஏன் கேட்டார்கள் என்ற கேள்விகளின் ஊடாகவும் நாம் என்ன செய்யலாம் இதனை புரிந்து கொள்ளலாம் அன்புள்ள சகோதரிகளே பேச்சு வழக்கில் நம்ம பார்க்கலாம் நம்ம இதை அன்றாட வாழ்க்கையில் இந்த உள்ளத்தை விரிவுபடுத்துல்றது நம்ம பேச்சு வழக்கில் சொல்லத்தான் செய்கிறோம் எப்படி சொல்கிறோம் ஆளுக்கு மனசு போதாது அப்படின்னு சொல்லுவோம் மனசு போதாதுன்னா ஹார்ட்டில் ஹாஃப் காணான்னு அர்த்தத்துக்கு சொல்கிறது இல்லையே நம்ம எதுக்கு சொல்கிறேன்னா சுருங்கிய மனது குறுகிய மனது அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம் பேச்சு வழக்கில் மனசு சின்னது அந்த ஆளுக்கு மனசு போதாது மனசு குறுகியது சுருங்கிய மனது மனசு எலகவே இல்லை மனசு எழகவே இல்லை இந்த வார்த்தைகளை நம்ம அன்றாடத்தில் என்ன செய்கிறோம் யூஸ் பண்ணுறோம் பெரிய மனசு அவருக்கு அப்படின்னா ஹார்ட் பெருசுன்ற கருத்துல சொல்கிறோமா அவர் உள்ளத்தில் வந்து அதை வந்து அதை அங்கீகரித்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகளுக்கு அவர் என்ன அது உள்ளம் அவருக்கு இடம் கொடுக்குன்ற கருத்தில் சொல்கிறோம்னா அந்த கருத்தில் நம்ம என்ன செய்கிறோம் சொல்கிறோம் பெரிய மனசு என்று சொல்கிறோம் பெரிய மனசு பண்ணி என்ன செய்யுங்க இதை ஏற்றுக்கங்கன்னு சொல்கிறோம் பெரிய மனசு பண்ணி வாங்க என்று சொல்கிறோம் அவருக்கு என்ன சின்ன மனசோடு இருக்காதிங்க என்று சொல்கிறோம் உள்ளத்தை அப்படி என்று சொல் இதெல்லாம் நமக்கு என்ன காட்டுதுன்றால் வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம் அந்த வார்த்தையை தான் நம்ம பிரார்த்தனையாக சொல்கிறோம்ன்றதை நம்ம கனெக்ட் பண்ணி உணர்ந்ததில்லை ரப்பிஷ் ரஹலி சதிரி எமது அதாவது உள்ளத்தை எமக்கு விரிவுபடுத்துவாயாகனு நம்ம என்ன சின்ன அதாவது அதை சம்மந்தப்படுத்தி உணர்ந்தது இல்லை ஆனால் அன்றாட வாழ்க்கையை நம்ம சொல்லத்தான் செய்கிறோம் எனவே இது அன்றாட வாழ்க்கையில் நம்ம உள்ளத்தை விசாலப்படுத்தல் விரிவுபடுத்தல் இதெல்லாம் சொல்லத்தான் செய்கிறோம் இதில் என்ன அப்படி என்றால் எந்தளவுக்கு ஒரு மனிதனுடைய உள்ளம் நல்ல விஷயங்களில் விரிவாக விசாலமாக இருக்கிறதோ விசாலமாக மாறுகிறதோ விசாலமாக ஆகிறதோ அந்த அளவுக்கு அவருடைய சட ரீதியாக அதாவது ஃபிசிக்கலி அவருடைய உள்ளம் என்ன செய்யும் ஆரோக்கியமாக இருக்கும் நல்ல விஷயங்களில் எந்தளவுக்கு விசாலமாக அவருடைய உள்ளம் மாறுகிறதோ அந்த அளவுக்கு சடரீதியாக உள்ளம் என்ன செய்யும் விசாலத்தன்மையோடு இருக்கும் உள்ளம் விலகும் அதாவது அதாவது என்ன சொல்ல போனால் ஒரு நெருக்கடிக்குள்ளாகி அவர் வந்து சுவாச கோளாறோடு மூச்செடுக்க முடியாத ஒரு கட்ட மனிதனுக்கு நோய் என்ற அடிப்படையில் வாரது ஒன்றிருக்குது இருக்குது அதல்லாமல் மனிதனுடைய உள்ளத்தாக்கங்களின் மூலம் அது வருவது குறையும் எந்த அளவுக்கு உள்ளம் இந்த ஆன்மீக ரீதியாக நல்ல உணர்வு ரீதியாக அகலாக்க ரீதியாக விரிவடைகிறதோ அந்த அளவுக்கு சடரீதியாக அதனுடைய அதாவது விசாலவும் என்ன செய்யும் அதிகரிக்கும் எந்தளவுக்கு கெட்ட விஷயங்களில் இந்த உள்ளம் விரிவடைகிறதோ கெட்ட விஷயத்துலையும் விரிவடையும் கெட்ட விஷயத்துலையும் என்ன செய்யும் விரிவடையும் கெட்ட விஷயத்துலையும் அவருக்கு என்ன அதாவது தாராளமான உள்ளம் ஏற்படும் தாராளமான உள்ளம் கெட்ட விஷயங்களில் மோசமான எல்லாம் என்ன செய்யும் ஏற்படும் எந்தளவுக்கு அதில் அவருக்கு அது விரிவடைந்து கொண்டு போகிறதோ அளவுக்கு சடரீதியாக உள்ளம் என்ன செய்யும் பாதிக்கும் அதாவது உள்ளம் சுருங்கும் குறுகிய நிலையை அதை என்ன செய்யும் அடையும் பிரசுருதா இஸ்ரலாசனை சொல்கிறாங்க அதாவது சொர்க்கவாதிகள் யுல் ஹமூன் அன் நஃபஸ் யுல் ஹமூன் அ தஸ் பீஹிமு அன் நஃபஸ் சொர்க்கத்தில் அவர்களுக்கு எப்படி இந்த உலகத்தில் சுவாசம் உள்ளுணர்வாக ஏற்படுத்தப்பட்டதோ அந்த அளவில் அவர்களுக்கு தஸ்மீஹ் உள்ளுணர்வாக ஏற்படுத்தப்படும் சுவாசம் உள்ளுணர்வாக ஏற்படுத்தப்பட்டதுன்னு என்ன ஒரு நாளைக்கு அறுபது முறை அறுநூறு முறை ஒருத்தர் மூச்சு இழுக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு விளங்கியிருந்தால் நம்ம ஃபஜீருக்கு எளிமின் ஒன்றே முதலாக என்ன வேலை செய்வோம் உட்காந்து மூச்சு இழுக்கிற வேலையை தான் என்ன செய்வோம் நம்ம செஞ்சுருப்போம் உலகத்தில் மனிதன் செய்ய வேண்டிய உச்சகட்டமான வேலையும் அது தான் அதனால தான் மூச்சு இழுக்கிற நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க ஆள் மூச்சுகளை கொஞ்சம் விடுங்க அது ஆரோக்கியத்துக்கு நல்லது என்று சொல்கிற டைமில் நம்ம கொஞ்சம் மூச்சை இழுத்து என்ன செய்கிறோம் விடுகிறோம் ஆனால் மற்ற டைம்ல எல்லாம் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய உச்சகட்டம் வாழ்க்கை முடிகிறது அதில் மூச்சு இல்லாமல் போனால் வாழ்க்கை முடிஞ்சுது ஆனால் உலகத்திலே கணக்கே எடுக்காமல் செய்கிறது அது அந்த மூச்சு தான் அந்த மூச்சு தான் நம்ம எந்த ஒரு கணக்கிலையும் எடுக்காமல் செய்கிறது என்றைக்கு நெருக்கடிக்குள்ளாகிறோமோ அப்போ தான் மூச்சு என்ற சப்ஜெக்டே நம்ம என்ன செய்கிறோம் உணர்கிறோம் அதான் ரசூல்லாங்க சொல்கிறாங்க எப்படி மூச்சு அவர்களுக்கு இழகுபடுத்தப்பட்டிருக்கிறதோ உணர்வாக்கப்பட்டிருக்கிறதோ இல்ஹாம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அது மாதிரி சுவர்க்கத்தில் அவர்களுக்கு தஸ்மீ என்ன செய்யப்படும் இல்ஹாம் பண்ணப்படும் உள்ளுணர்வு அதாவது வாயால் அது வந்துகண்டே இருக்கும் அப்படின்னு ரசூல்லாங்க சொல்கிறாங்க எனவே இங்கே உள்ளம் சுருங்குதல் என்கின்ற ஒரு பகுதியை நம்ம அதில் என்ன செய்கிறோம் நம்ம புரிந்து கொள்கிறோம் எனவே உள்ளம் விரிவடைதல் என்பது அன்றாட எமது வாழ்க்கையில் நம்ம பேசக்கூடிய ஒரு அம்சம் அதே நேரம் இந்த உள்ளம் அதாவது விரிவடைதல் என்பது நல்ல விடயங்களில் விரிவடையுமாக இருந்தால் அவருக்கு ஆரோக்கிய ரீதியாகவும் அதில் என்ன செய்கிறது பலன் இருக்கிறது உள்ளம் கெட்ட விஷயங்களில் விரிவடையுமாக இருந்தால் அவரது உளரீதியான பாதிப்பு அவருக்கு என்ன செய்கிறது அதில் அதாவது சட ரீதியாகவும் என்ன செய்யும் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் உள்ளம் விரிவடைதலுக்கு நேர் எதிரான கருத்து என்ன உள்ள சுருங்குதல் உள்ளம் நெருக்கடியாகுதல் உள்ளம் சுருங்குதல் உள்ளம் நெருக்கடியாகுது என்பதுதான் அதற்கு நேர் எதிரான கருத்து என்னது அதாவது மனசு வந்து என்ன செய்யுது மிச்சம் கவலையாக இருக்குது மனசு நெருக்கடியாக இருக்குது ம அதை ஒரு ப்ரெஷராக இருக்குது ஒரு அழுத்தமாகவே நாம் என்ன செய்கிறோம் நான் வந்து அதை யோ அதாவது யோசி நேற்றையிலேருந்து ஒரே யோசனையாகவே இருக்குது இந்த வார்த்தையில எதுக்கு சொல்கிறோம் நெருக்கடிக்கு சொல்கிறோம் இந்த நெருக்கடியான நேரத்தில் மனிதனுடைய அதாவது பாதிப்புகள் மனிதனுடைய நிலைப்பாடுகள் மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையுடைய விஷயங்கள் எல்லாம் தலைகீழாக என்ன செய்யும் மாறும் எனவே உள்ளம் விரிவடைதல் என்பது ஒரு சாதாரண ஒரு அம்சம் உண்டு அல்ல உள்ளம் விரிவடைது சாதாரண ஒரு அம்சம் அல்ல என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும்